சாதி ஒழிப்பிற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பாத்திரமான குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற தோழர் ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் எதிர்கவிதையில் உரையாடலை மிக முன்பாகவே தொடங்கி வைத்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த ஐயா இந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் விழாவின் நாயகன் சிகப்பிக்கு விடுதலை சிகப்பிக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் மிக அற்புதமான பாடல்களை தந்து கொண்டிருக்கின்ற கவிஞரும் பாடலாசிரியருமான தொடர் உமாதேவி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் தொகுத்து வழங்கும் தீபிகா அவர்களுக்கும் என்னுடைய அன்பு மற்றும் இங்கு நிறைந்திருந்து மிக உற்சாகமான ஒரு நாளாக இதை மாற்றிக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் பூகை ஐந்தாவது வருடம் இந்த செந்தில் நம்ம சந்தோஷ் நாராயணன் இருக்க ஒரு ஓவியம் மறைஞ்சிட்டு ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துருந்தேன் நீல பதிப்பகத்தினுடைய ஐந்தாம் ஆண்டு அந்த ஓவியத்தில் வந்து அது ஃபேஸ்புக்கில் இருக்க அந்த ஓவியம் ஒரு கை இந்த வடிவத்தில் இருக்கும் ஒரு துண்டிக்கப்பட்ட ஒரு கை அந்த ஓவியத்தில் இருக்கும் நான் அதை மூன்று விதமாக புரிஞ்சுக்கிட்டேன் ஒன்று அது புத்தனினுடைய கை அது ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக ஒரு புரிதல் ரெண்டாவது துண்டிக்கப்பட்ட யாரோ ஒருவருடைய வழி நிறைந்த தனக்கு நீதி வேண்டும் என்று மற்றவரை அழைக்கின்ற ஒரு கை என்றாக ஒரு ஒரு புரிதல் மூன்றாவதாக அந்த கையை பார்க்கும்போது இப்படி இப்படி இருக்கும்போது நான்கு வர்ணங்களும் பெருவர்களை போன்ற ஒரு உழைக்கும் வர்க்கமும் எனக்கு தெரிஞ்சது ஒன்று தடித்து இருக்கு நான்கிலிருந்து விலங்கி விலகி இருக்கு அதை உணர்த்துகிற ஒரு ஒரு சமூகவியல் குறியீடாகவும் அந்த கை எனக்கு பட்டுச்சு நாம் பார்க்கலை எல்லா ஒன்றிலுமே அது வந்து கவிதையாக இருக்கலாம் சிறுகதையாக இருக்கலாம் நாவலாக இருக்கலாம் சினிமாவாக இருக்கலாம் எந்த ஒரு ஆர்ட் ஆர்ட்ஃபார்ம்லையுமே இந்த மூன்று எலிமெண்ட்ஸ் இருக்குது அதாவது அழகியல் பார்வை என்று ஒன்று இருக்கிறது அரசியல் பார்வை என்று ஒன்று இருக்கிறது இதை தாண்டி மொழியால் உருவாகும் கருத்துருவங்கள் என்கிற ஒன்று இருக்கிறது இப்போ நாம் வந்து விடுதலை சிகிப்பினுடைய கவிதைகளை பேச வரும்போது அழக்கியல் நம்ம முன்னரையில வந்து ஐயா இந்திரன் ஐயா வந்து எதிரழகியல் கவிதைகள் என்று இதை முன்வைத்துக் நான் அதிலிருந்து அந்த கவிதையை தொடங்கணும்னு நினைக்கிறேன் உங்களுடைய மனங்கள்ல அழகு அப்படின்னா உங்களுடைய மனங்கள்ல இருக்கக்கூடிய இமேஜ் அழகுனா என்ன அழகான ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுக்கு என்ன யாராவது சொல்ல முடியுமா நான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொல்லணும்னா நிலவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லுவேன் வேற என்ன சொல்லுவீங்க பான்சீஸ் இல்லாமல் இயல்பா சொல்லுங்க பான்சியஸ் ஆகி அறிவுபூர்வம் சிந்திச்சு சொல்லாதீங்க அதை செஞ்சு இயல்பா சொல்லுங்க இயற்கையில என்ன வட்டமா இல்ல பாஸ் நீங்க உங்க வாழ்க்கையில அழகுன்னு நினைக்கிற உங்க மைண்ட்ல அழகுன்னு சொன்னோன்னா டக்குனு மைண்ட்ல வருதுல அந்த விஷயங்களை நான் ஓகே மழை வேற வர்ணம் வேற சிரிப்பா ஓகே வேற பெண் பெண்ணா பி என் பெண்ணா பெண்கள் யாருமே அழக அழகு இல்லையா யாருக்கு பொறுத்து அதை பொறுத்துல இருக்கு இல்லையா நாம் அழகியல் வந்து ஒரு திட்டவட்டமான ஒரு கருத்தோட நம்ம இருக்கும் அழகுன்னு சொன்னா ரோஜா அழகு மெழுகுவர்த்தி வெளிச்சம் அழகு பெண்களுடைய புன்னகை அழகு நிலா அழகு இல்லை எப்படியான கருத்துக்களோடு இருக்கும் இப்போ தோழர் சொன்னாங்க ஆதாமியவாள் வந்து ஆப்பிள் சாப்பிட்டு காதல் கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு கவிதையும் அதுக்கு எதிராக ஒரு கவிதையை அவங்க வச்சிருக்கிறதும் சொன்னாங்க ஆக்சுவலாக கடவுள் ஆப்பிள் சாப்பிட்டு காதல் வந்த உடனே தண்டை சாபம் கொடுத்துட்டாரு ஸோ கடவுளுக்கு அந்த காதலையுமே உடன்பாடு இல்லை ஆனால் அவங்க முன் வச்சது அந்த கவிதையில் சொன்ன விஷயம் ஆ ஒரு பெண் பூப்படைந்த உடனே நம்ம எல்லாரும் ஏன் கொண்டாடுறோம் ரத்தம் எங்க வருது யாருக்கு வருதுங்கிறத பொறுத்து அழகியல் தீர்மானிக்கப்படுதுன்னு நினைக்கிறேன் அந்த அடிப்படையில அவங்க சொன்ன அந்த ஆதாம் ஏவாள் ஆப்பிள் அதே போல் ஒரு காதலனும் காதலியும் ஆப்பிளுக்கு பதிலாக ஒரு மாட்டு ஈரலை சுட்டு சாப்பிட்டு சாப்பிடும்போது ஒரு காதல் பிறக்க கூடாதா அப்படின்னு முன்வைக்கிறார் ஆப்பிள் என்பது எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு அழகியல் பொருள் ஆனால் மாட்டு ஈரல் என்பது எல்லோருக்குமான ஒரு அழகியலா அப்படிங்கிற கேள்வி வருது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆப்பிள் வேணுமா மாட்டு ஈரல் வேணுமான்னு கேட்டால் எத்தனை குழந்தைகள் கை தூக்கும் இருந்து அழகியல் பார்வை தொடங்குதுன்னு நான் பாக்குறேன் நம்ம ஏ ஃபார் ஆப்பிள் இல்லையா எந்த பள்ளிக்கூடத்திலையும் எந்த கவிதைகளிலும் சிறுகதைகளிலும் நாவலிலும் அல்லது எந்த ஓவியத்திலும் ஒரு அழகு அழகான பொருளை வரைங்கன்னு சொன்ன உடனே எந்த குழந்தையும் ஒரு மாட்டு ஈரலை வரையாது அப்படி மாட்டு இரல வரையுதுன்னா அந்த குழந்தையினுடைய அழகியல் தனித்துவமானது அதற்கு பிரத்யேகமான ஒரு பண்பாட்டு பின்புலம் இருக்கு அரசியல் இருக்கு ஸோ எந்த அழகியலும் அரசியல் பின்புலம் இல்லாத அழகியல் கிடையாது அழகியல் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஃபார்ம்ல இருக்கக்கூடிய அழகியல் என்பது அது ஒரு தனித்துவமான துறை என்று இல்லவே இல்லை அறம் அரசியல் இது இரண்டும் பின்னி பிணைந்த ஒன்று தான் அழகியல் இது தனித்த ஒரு அழகியல் என்பது எப்பவுமே எங்கேயுமே இருந்ததே இல்லை ஆக நாம் கவிதைகளையோ எந்த படைப்பை அணுகும் போதும் அதனுடைய அழகியல் பார்வையை அரசியல் இல்லாமல் தெரிந்து கொள்ள முடியாது ஒரு கவிதை நல்ல கவிதையா இல்லையா அந்த கவிதை யார் கவிதை என்ன கவிதை இதை ஆராய்ச்சி செய்வதற்கு முதலில் அதனுடைய அரசியல் நுண்ணுணர்வுடன் கூடிய அழகியல் பார்வை தேவைப்படுது அந்த வகையில் தான் அந்த தொகுப்பை நம்ம வந்து பார்க்க முடியும் உதாரணமாக நம்ம வந்து அழகியல் என்றவுடன் நம்முடைய தமிழ் அழகியல்னு குறிப்பிட்டிருக்கார் அதுவும் இந்திரன் சார் அப்போ தமிழ் அழகியல் என்ற ஒன்று இருக்கா இந்தி அழகியல் என்ற ஒன்று இருக்கா குறிப்பாக இப்ப தமிழ் அழகியல் என்பது தமிழ்நாட்டில் எத்தனையோ சாதி மத பண்பாட்டு கூறுகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை இங்கே இருக்கு இந்த வாழ்க்கைக்குள்ள பொதுவான ஒரு அழகியல் என்பது இருக்கா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தமிழ் அழகியல் என்பது ஒருபடித்தானதா அதற்கு பொதுவான சில பண்புகள் இருக்கலாம் மிகச்சில பண்புகள் இருக்கலாம் ஆனால் அது பொதுவானதா என்று கேட்டால் நிறைய அதில் கேள்விகள் இருக்கு சர்ச்சை இருக்கு பிரச்சனை இருக்கு நாம ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு நாம் நமக்கு அழகியல் பார்வையை தந்த முதல் நூல் ஒரு ஒரு ஆணித்தரமான நூல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னா நம்ம அதை தொல்காப்பிய நூலை நம்ம குறிப்பிடலாம் தொல்காப்பியத்தில் நிலம் ஐந்தாக பகுத்து பட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும் குறிஞ்சி முல்லை நெய்தல் பாலை மருதம் என பிரிக்கப்பட்டிருக்கு இதில் வாழக்கூடிய மக்கள் பிரிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு என்ன பேரு அவங்களோட என்ன பறவைகள் வாழும் என்ன விலங்குகள் வாழும் அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்க அவங்க இருக்கிற பகுதியில் என்ன மரம் இருக்கும் என்ன பூக்கள் பூக்கும் அவங்க என்ன பண்பாடுவாங்க அவங்க கிட்ட என்ன யாழ் இருக்கும் அவங்க கிட்ட என்ன பறை இருக்கும் இது எல்லாமே தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு என்ன கடவுள் என்பது வரை வகுக்கப்பட்டிருக்கு அப்ப தொல்காப்பியம் சொல்வது சரியா தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுப்பு முறைகள் எப்படிப்பட்டவை இதுல சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்காங்கிற ஆராய்ச்சி எல்லாம் கூட தமிழில் நடந்திருக்கு ஆனால் இந்த பகுப்பு முறைகள்ல தொல்காப்பியம் ஓரளவுக்கு நம்ப தகுந்ததாக ஓரளவு அதை நம்பலாம் என்பதற்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் முதல்வாதத்தன்மையை கொண்டிருக்கு அதாவது அடிப்படையில உங்களுக்கு தெரியும் கருத்து முதல்வாதம் பொருள் முதல்வாதம் என்கிற பெரும் பிரிவுகள் இருக்கு அதன் கீழே தான் நம்ம வந்து ஒரு அரசியல் பொருளோடு நம்ம லெஃப்டில் நிற்கிறோம் பொருள் முதல்வாதிகளாக நம்ம அப்போ தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பன மொழிப அப்படின்னு தொல்காப்பியம் குறிப்பிடுது நிலமும் பொழுதுதான் முதன்மையானது அப்படின்னு சொல்லுவது அது கடவுளை எங்கே கொண்டு வைக்கிதுன்னா மனிதர்கள் மரங்கள் யாழ் உணவு மரங்கள் இருக்கு இல்லையா இந்த வரிசையில தான் கடவுளையும் கொண்டு வந்து தொல்காப்பியர் வைக்கிறாரு முதல்ல கடவுளை கொண்டு வந்து வைக்கல மனித மூளை என்ற ஒரு பொருளின் வழியாக உருவான கடவுள் என்பவர் பின்னடி வைக்கப்படுறார் முதல்ல மனிதனுக்கும் கடவுள் என்ப கருத்தும் உருவாவதற்கு முன்பாக இருந்த நிலம் என்பதுதான் முதன்மையானது பொழுது என்பது காலம் தான் முதன்மையானது என்பதை முன்வைப்பதன் வாயிலாக தொல்காப்பியர் நமக்கு பெரிய அளவில் அரசியல் ரீதியாக உதவுகிறார் அதனால அந்த பகுப்பு முறையில நம்ம வந்து ஆய்வு பண்றோம் இதுல ஒரு அழகியல் முன்வைக்கப்பட்டிருக்கு இந்த தொல்காப்பியத்தையே நம்பலாம் இது இது ரொம்ப ஜனநாயக பூர்வமாக இருந்திருக்குங்கிறதுக்கான ஒரு கருத்தாக நான் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் நான் பார்க்குறேன் ஒன்று அகம் சார்ந்த ஒரு புரிதலும் புறம் சார்ந்த ரெண்டு புரிதலுமே ரொம்ப அழுத்தமாக இருக்குது என்னென்னா மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்க முடியும் அவனுடைய உழவு உழவு உளம் வந்து எந்த அளவுக்கு செயல்படக்கூடியதாக ஒன்று இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக சொல்லியிருக்காரு ஐந்து திணைகள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லை ரெண்டு திணையை எப்போதுமே நம்ம குறிப்பிட மாட்டோம் அது கை கிளை பெருந்தினை என்கிற இரண்டு திணைகள் வராது அந்த ரெண்டு திணைகள் ஒன்று கை கிளை கை கிளை என்பது ஒரு பட்சமாக ஒருவரை காதலிப்பது ஆணோ பெண்ணோ காதலிப்பது என்பது பொருந்தா காமம் வயதுல சின்னவங்க பெரியவர்களை காதலிப்பது ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு ஒரு மூத்த பெண்ணை காதலிப்பது அல்லது ஒரு மூத்த பெண் ஒரு இளைய பையனை காதலிப்பது அல்லது ஒரு மனிதன் கடவுளை காதலிப்பது ஒரு கடவுள் மனிதனை காதலிப்பது இப்படி சமூகம் வரையறத்துள்ள இந்த எல்லைக்கு தாண்டி செல்கிற எல்லா காமமும் காதலும் பெருந்துரைன்னு கருதப்படுது ஆனால் தொல்காப்பியர் இதற்கும் தனியாக ஒரு துறை வகுத்திருக்கிறார் மனிதன் எல்லை மிரக்கூடியவன் பணம் எல்லை மிரக்கூடியது இந்த வாழ்வியல் எப்போதும் இருக்க போகிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஒரு துறை வகுத்ததுனால் தொல்காப்பியர் முக்கியமான கருது அதே போல பாலை ஒரு நிலம் இருக்கு அது நிலம் கிடையாது ஆக்சுவலா நான்கு நிலப்பிரிவுகள் தான் இதில் முள்ளையும் மற்ற நிலமும் திரிந்து அது வளமற்ற ஒன்றாக மாறும்போது அது பாளையாக மாறுது அங்க தொழில் என்னன்னா வழிப்பறி எல்லா பகுதிக்கும் ஒரு தொழில் குறிப்பிடல தொழில் யாழ் பண் அப்படின்னு குறிப்பிடுறதுல பாலைப்பகுதிக்கு அவர் குறிப்பிடுகிற தொழில் என்பது வழிப்பறி இந்த வழிப்பறி செய்கிறவர்களுக்கும் யாழும் பண்ணும் பறையும் வகுத்து வச்சிருக்கிறான் தொல்காப்பியர் ஆக என்ற குற்றவியலையே வாழ்க்கையாக கொண்டவர்களுக்கும் யாழும் பண்ணும் பறையும் உண்டு அவங்களுக்கும் வளையல் உணர்ச்சி உண்டு அவங்களுக்கும் கொண்டாட்டம் உண்டு எல்லாமே உண்டு இப்படி மிகச்சரியாக ஒரு சமூகத்தின் அரசியல் பொருளாதார சூழ்நிலைகளையும் அகச்சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்ட வகையில் தொல்காப்பி முறைகள் முக்கியமாக படுகிறது அங்கிருந்தால் நமக்கான அழகியல் பார்வை முதல் முறையாக நமக்கு ஏற்படுது அதில் இருக்கக்கூடிய ஆய்வுகள் நம்ம பின்பச்சுக்கணும் இதற்கு பிறகு கொஞ்சம் சுற்றமாக பேச ட்ரை பண்ணுறேன் சில விஷயங்கள் சொல்லணுங்கிறதுக்காக சொல்ல விடுதலை செய்தி வர்றேன் இதற்கு பிறகு ஒரு இந்த தொல்காப்பிய உருவானதற்கு பிறகு ஒரு அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு ஆயிரத்தி இருநூறுகளில் வந்து பெரிய புராணம் என்கிற ஒரு நூல் உருவாகுது உலகமே தெரியும் ஒரு சைவ இலக்கிய நூல் அந்த நூலிலும் இதே போல ஒரு ஆந்தாலஜி பண்ணப்படுது ஒரு மானுடவியல் தொகுப்பு இருக்கு சிவபக்தர்கள் எத்தனை விதமான சிவபக்தர்கள் இருக்காங்க எப்படி அவர்கள் சிவத்துண்டு செய்தார்கள் எப்படி சிவனை அவர்கள் தரிசித்தார்கள் சிவன் அவர்களுக்கு என்னெல்லாம் செஞ்சாரு என்னென்ன பரீட்சைகள் வச்சாரு எப்படி காட்சி தந்தாரு என்பதை பற்றியான ஒரு தொகுப்பு முறை மிக அற்புதமான இந்த பெரிய புராணத்தை ஒரு ஒரு ஆய்வில் கற்றோ இருக்கார் ராஜ் கௌதமன் தலித் பண்பாடு என்கிற ஒரு நூலில் இருக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வாசிக்கணும் ஒரு புரிதலுக்கு அதில் சம்பந்தர் போன்ற பிராமணர்கள் அப்பர் போன்ற வேளாளர்கள் கண்ணப்படாயர் போன்ற வேடர் குலத்தவர் நந்தன் போன்ற பறையர் இப்படி காரைக்கம் காரைக்கால் அம்மையார் போன்ற ஒரு வணிக பெண் இப்படி பல்வேறு விதமான சிவத்தொண்டர்கள் இருக்கிறாங்க இதுல ஞான சம்பந்தருக்கு ஞான சம்பந்தருடைய வாழும் பகுதி எது அது எப்படி இருக்கு அங்க என்னென்ன விலங்குகள் இருக்கு மரங்கள் இருக்கு பறவைகள் இருக்கு பண்பாடு இருக்கு ஞான சம்பந்தருக்கும் சிவனுக்குமான தொடர்பு என்ன ஞான சம்பந்தர் ஞான சம்பந்தருக்கு சிவன் எந்த விதமா தொண்டு புரிகிறார் எப்படி காட்சி தருகிறார் இப்படி நிறைய பகுப்புமுறைகள் எப்படி தொல்காப்பியத்தில் இருக்கோ அதே போல எத்தனை சிவபக்தர்கள் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் எங்கு வாழ்ந்தார்கள் அவர்கள் எப்படி சிவனோடு தொடர்புடைய இருந்தார்கள் எப்படி மோட்சம் பெற்றார்கள் இருக்கு நந்தன் எரிந்து தன்னையே எரித்துக்கொண்டு சிவனை தரிசிக்க வேண்டியதாக இருந்தது ஆனால் ஞானசம்பந்தர் உடனேயே சிவனை சிவன் பார்வதி அனுப்பிவிட்டார் பால் கொடுப்பதற்காக வித்தியாசம் அண்ணப்பநாயனார் தன்னுடைய கண்ணை நோண்டி கொடுத்து பன்றிக்கறி சமைத்ததுக்கு அப்புறம் தான் காரைக்காலம்மை தன்னுடைய உடலை பேயுடலாக மாற்றிக்கொண்டு பிறகுதான் அவருக்கு சிவ அருள் கிடைச்சது இன்னும் சொல்ல போனா கண்ணப்ப நாயனாரோ நந்தனோ அல்லது காரைக்காலம்மையாரோ நேரடியாக பள்ளக்கில் சிவன் அனுப்பிய பள்ளக்கில் கயலாயம் சேர்ந்தவர்கள் அல்ல எல்லோருமே சுடுகாட்டு பகுதியிலோ பேரங்கோ கோயிலோ பாடிக்கொண்டு மாடிக்கொண்டும் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள் இது தொடர்ந்து முன்வைக்கப்படுகிற ஒரு முறை பகுப்பு பகுக்கப்பட்டிருக்கு இப்படி விடுதலை செய்யப்படுற ஒரு கவிதைகள் இருக்கு ஆந்திராவுக்கு வந்து சிவப்பு கலர் அடிங்க கர்நாடகாவுக்கு பச்சை கலர் அடிங்க தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் கலர் அடிங்க அப்படின்னு வகுப்புல வந்து ஒரு பாடம் வச்சாங்க அது எல்லாருமே நாங்கள் ஃபெயில் ஆயிட்டோம் ஆனா ஊர் எது சரி எதுன்னு எங்க ஊர்ல கரெக்டா கேட்டிங்கன்னா கரெக்டா பாகம் பிரிச்சு நாங்க வந்து கலர் அடிச்சு போனோம் கவிதை இருக்கு கிட்டத்தட்ட நான் சொன்ன தொல்காப்பிய பகுப்பு அல்லது வந்து பெரியபுரான இந்த ஆய்வு முறைகள் அல்லது இந்த இவர் குறிப்பிடுகிற இந்த நிலம் சேரி பகுப்பு முறையிலும் கூட இது இங்க வந்து தான் நிக்குது கடைசியா இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒருத்தருடைய கவிதையில இந்த நிலம் எப்படி பகுக்கப்பட்டிருக்கு இங்க எப்படி அழகியல் இயங்குது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துக்கு இங்க வந்து நம்ம சேர்றோம் கடைசியா ஆக இந்த இன்னொரு இடத்துல இந்த இடத்துல நான் ஒரு குறிப்பிட விரும்புகிறேன் நிலம் என்பதும் உடல் என்பதும் மொழி என்பதும் வேறு வேறு அல்ல இந்த மூன்றுமே பின்னி பிணைந்தது இந்த நிலம் எப்படி பகுக்கப்பட்டிருக்கோ தொழில் முறைகளால் வாழும் பகுதிகளால் பிரிக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரிதான் உடல் பிரிக்கப்பட்டிருக்கு புராணிகங்களால தலை இடுப்புக்கு மேலே பிறந்தவர்கள் சிலர் இடுப்புக்கு கீழே பிறந்தவர்கள் சிலர் என்று பகுக்கப்பட்டிருக்கு மொழியிலும் கூட இன்னென்ன சொற்கள் சுத்தமானவை இன்னென்ன சொற்கள் சுத்தமற்றவை தீண்டத்தகாதவை என்கிற பகுப்பு முறைகள் இருக்கு போல கூட ஒரு வார்த்தையை சொல்ல முடியல இடக்கடக்கல ஒரு வார்த்தையை சொல்ல முடியாம விதைப்பை விதைப்பை சொல்லிட்டே இருந்தாங்க வடிவேல் டுபுக்குன்னு வேற ஒரு விஷயம் தான் அது அதுல அவங்க சொல்ல வந்தது ஏன் சில வார்த்தையில சொல்ல முடியல சில சிக்கல் இருக்கு வட்டார வழக்க கவிதைகளில் ஏன் பயன்படுத்த முடியல சொற்கள் ஏன் மறுக்கப்பட்டவையாக இருக்கு கெட்ட வார்த்தை பேசவும் பெருமாளப் பொருள் புத்தகங்கள் இருக்காரு இந்த அவசியம் வாசியோடைய புத்தகம் இது பற்றிய புரிதலுக்குள்ள நம்ம போறதுக்கு ஆக இந்த உடல் நிலம் மொழி என்பது எப்படி பகுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன சிக்கல் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் சாதி மறுப்பையும் தீண்டாமையும் முழுக்க முழுக்க எதிர்க்கக்கூடிய இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நாமளே கூட இடது கையை ஒதுக்கி வைக்கிற பழக்கம் முடியவர்களாக நாம் இருக்கும் என்பது வருத்தத்துக்குரிய செய்தி வீட்டில் போய் எல்லாரும் சொல்லுங்க நான் தொடர்ந்து பள்ளிகளில் பேசும்போது சொல்றேன் இடது கை என்பது எப்போதுமே விளக்கப்பட்ட ஒன்று போல பணம் கொடுப்பதற்கோ கை கொடுப்பதற்கோ சாப்பிடுவதற்கோ ஏன் இட சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியல அந்த ஒரு முறை இந்த முறை இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் இந்த நாட்டில் சாதி ஒழியவே ஒழியாது சாதியால் ஒடுக்கப்படுகிற தீண்டத்தகாதவர் என்று ஒதுக்கி வைக்கப்படுகிற வழியை அனுபவிக்கிற ஒருவரே தன் உடலில் ஒரு பாகத்தை கீழ்த்தரமானது என்று கருதும் பட்சத்தில் இன்னொரு மனிதன் மொத்தமாக நம்மையே கீழ்த்தரமாக கருதுவதற்கு என்ன நியாயம் இல்லைன்னு நினைக்கிறீங்க இந்த புரிதல் ஏற்படும் அதனால சொல்றேன் மொழியும் சரி உடலும் சரி நிலமும் சரி மொத்தமாக அரசியல் பூர்வமாக ரொம்ப அழகியலாக பிரிக்கப்பட்டிருக்கு பகுக்கப்பட்டிருக்கு இதுக்குள்ள தான் நாம இயங்கிட்டு இருக்கோம் அப்ப இந்த கான்சியஸோட தான் நம்ம லிட்டரேச்சர் வரோம் ஆர்ட்டுக்குள்ள வரோம் அப்ப இந்த இடத்துல தான் விடுதலை செய்ய என்னவா இருக்காரு அவருடைய கவிதைகளுக்குள்ள என்ன நிலம் இருக்கு என்ன பாடுபொருள்கள் இருக்கு என்ன பறவைகள் இருக்கு என்ன மரங்கள் இருக்கு என்ன உணவு இருக்கு அவருக்கு என்ன கடவுளோட அவர் தொடர்புடையோட இருக்காரு என்ன பேசுறாருங்கிறத நம்ம பார்க்க முடியும் ஆக தொல்காப்பியத்திற்கும் விடுதலை சீப்பின் கவிதையை புரிந்து கொள்வதற்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறோம் அந்த வகையில் எரிசோறு என்கிற அந்த தொகுப்பு பேர் இருக்கு ரொம்ப முக்கியமானது அவங்க ஒரு பேர் ஒரு பக்கம் திரளைச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க குருதிச்சோறு மாதிரி பேய்களுக்கு விசிறப்படும் சோறு ரத்தத்தை ரத்தத்துல வந்து அரிசி சோறை பிசைஞ்சு அதை நான்கு திசைகளிலும் எட்டு திசைகளிலும் பேய்களுக்கு எரிப்பாங்க இதுவும் கூட ஒரு ஒரு குறியீட்டு வகையாக எடுத்துக்கொண்டோம் என்றால் தெய்வத்திற்கு படைக்க ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் பேய்களுக்கு படைக்க நாம் தான் இருக்கிறோம் ஒரு வகையில் நம் தெய்வங்கள் பேய்கள் கொடுத்தாவே அதற்கு நாம் வந்து சோறு போட வேண்டியது நம்முடைய கடமை அதற்கு ரத்தச்சோறு போட வேண்டியது கடமை அந்த வகையில் இந்த தொகுப்பினுடைய கவிதைகள் கூட ரத்தச்சோறு போன்றவை தான் அவர் கையில அவர் அவர் நிறைய ரத்தம் இருக்கு அவர் கையில் சோறு இருக்கு ரெண்டை பசஞ்சு எரியதாருங்கிறது தான் அந்த மாதிரி ஒரு குறியீடாக தான் அந்த கவிதைகளும் இருக்கு ஏன்னா அவ்வளவு ஆவேசமாக அந்த கவிதைகள் இருக்கு இப்போ இந்திரனையா சொன்னாங்க இந்த கவிதை நீங்கள் ஏத்து முடியலான்னு தெரியலையே என்ன எனக்கு என்ன பேச போறீங்க ஆர்வமாக இருக்குன்னு சொன்னார் அப்படி இல்லை இந்த கவிதை ரொம்ப முக்கியமானது கவிதை கவிதைகள்னா என்ன கவிதைகள் எது நல்ல கவிதை எது வகை கவிதைகள் என்கிற புரிதல் இருக்கு இல்லையா அது ஒரு கவிதைக்குள் இயங்குகிற சொற்கள் அதனுடைய வடிவம் அதற்குள் நிலவுகிற கனவு அதற்குள் இருக்கக்கூடிய அனுபவம் அது உண்டாக்குகிற ஒரு புதிய கோணம் பெர்ஸ்பெக்டிவ் என்று சொல்வார்கள் அந்த கோணம் இதெல்லாம் என்னவா இருக்குங்கிறத பொறுத்து தான் ஒரு கவிதை சிறந்த கவிதை அல்லது மோசமான கவிதை என்று வகுக்கிறார்கள் ஆனால் அதில் பாரபட்சம் இருக்கிறது அதுதான் நம்ம சொல்ல வர திரும்ப திரும்ப இந்த கவிதைகள் கவிதையாகாதோ இதை சிறந்த கவிதைகள் சொல்ல மாட்டாங்களோ ஒரு சந்தேகத்தை நம்மை நாமே எழுப்பிக் கொள்கிற அளவுக்கு நம்மை அவர்கள் பழக்கிவிட்டார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது ஆக உயர்வை உயர்வகை கவிதைகளுக்கும் இதற்கும் என்ன வேறுபாடு ஒரு கவிதை தத்துவத்தை பேசினால் அது உயர்ந்தது என்றும் வாழ்வியலை பேசினால் உழைப்பை பற்றி பேசினால் ரத்தத்தை பற்றி பேசினால் மூத்திரத்தை பற்றி பேசினால் அது எளிவானது என்றும் என்கிற கட்டமைப்பே இந்த நான் ஆரம்பத்தில் சொல்லிருக்கக்கூடிய அழகியல் பார்வை தொடர்புடையது குறிப்பாக அது அரசியல் தொடர்புடையது ஆக இந்த கவிதைகளை நாம் அங்கீகரித்து வாசித்து இதை பரப்ப வேண்டியது முக்கியமானது இதன் மூலமாக எழுகிற கேள்விகளை கோபத்தை நாம் வந்து உரையாடணும் அதுக்குதான் இந்த கவிதை தொகுப்பு ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுறேன் இன்றைக்கு வந்து தமிழ்ல சிறுகதை நாவல் கவிதை எல்லாத்திலேயுமே இணைவரவியல் கவிதைகள்ங்கிறது வந்து தொகுப்பாக வருது அதாவது எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா ஜாதியைச் சேர்ந்தவர்களும் அவருடைய வாழ்வியலை அவருடைய வாழ்வியற்குரிய வன்முறையை அழகியலை எல்லாத்தையுமே எழுதுறாங்க அப்ப எல்லாரும் தன்னுடைய சாதிய வாழ்வு எழுதுவதை போன்றது தானா தலித் வாழ்வியலும் அப்படின்னு கேட்டா இல்லை எல்லா சாதிய வாழ்வியல் இனவரவியல் படைப்புகளுக்குள்ளும் இருப்பது முரண்கள் அடிப்படை மனித உணர்ச்சிகள் இருக்கும் கூடுதலாக பொருளாதார ஏற்றத்தாள் இருக்கும் ஆனால் தலித் படைப்புகள் இயல்பில் அவை ஒடுக்கப்பட்ட குரல்களை கொண்டவை ஒடுக்கப்பட்டதற்கு எதிரான குரல்களை கொண்டவை அதுதான் தலித் படைப்பினுடைய தனித்துவ தன்மை அரசியல் பார்வை கொண்டது நான் நினைக்கிறேன் எல்லா இனவரவியல் கதைகளோடு தலித் சேர்த்து விட முடியாது அது காத்திரமான ஒரு எதிர்ப்பு அரசியலை அது கொண்டிருக்கு அதற்கான கண்ணீரையும் ரத்தத்தையும் நியாயத்தையும் அது எப்போது கொண்டிருக்குங்கிறதுனால அது தனித்துவமான ஒன்றுன்னு நான் கருதுறேன் கவிதையினுடைய பெரும் சூத்திரங்கள் பற்றிலாம் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை அதனால நேரடியாக நம்ம வந்து சிகப்பி கவிதைக்குள்ள வந்துடலாம் சிகப்பினுடைய கவிதைகளுக்குள்ள என்ன இருக்கு அவருடைய கவிதை உலகத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா மீசை முளைச்சதுனால ரெண்டு பேருக்குள்ள எழுற சாதி பற்றிய மனநிலை வருது மீசை முளைச்ச உடனே ஒருத்த முறுக்கிறதுக்கும் ஒருத்த முறுக்காம போறதுக்கும் அதிகாரத்தில் இந்த மீச முளைக்காமலே இருந்திருக்கலாமே என்கிற ஒரு ஆதங்கம் இருக்கு ஒரு மஞ்சள் ராட்டினத்தில் ஒரு சிறுவனும் நீல ராட்டினத்தில் ஒரு சிறுவனும் அந்த குதிரை ராட்டினத்தில் சுற்றி கொண்டே இருக்கிற ஒரு முடிவற்ற ஒரு ஒரு சுழற்சி இருந்து கொண்டே இருக்கிற ஒரு காட்சி அதுல இருக்கு ஆணவ கொலை உள்ள ஒரு அண்ணனின் புகைப்படம் அந்த கவிதைக்குள்ள இருக்கு ஒரு அக்காவின் தலை வெட்டப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் தூவப்படுகிற கல் உப்பு அந்த கவிதைக்குள்ள இருக்கு ஒரு படையிலில் அறுபட்ட சேவல் தலை அந்த சேவலுடைய தலை கிடக்கு அது புத்தனின் தலையாக பார்க்கப்படுகிற ஒரு பார்வை இதில் இருக்கு சாதி தாண்டி திருமணம் செய்ய இயலாமல் போகும்போது தன்னுடைய கர்ப்பப்பையில் தன் காதலனின் இந்திரியத்தை வாங்கி கொண்டு இந்த சமூக விதிகளை மீறி கணவனுக்கு தெரியாமல் முதல் குழந்தை காதலனுடைய குழந்தையாக பெற்றுக்கொள்கிற ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பை இந்த கவிதைக்குள்ள இருக்கு தன்னுடைய தோட்டியாக வாழ்ந்த காலத்தின் வலிமிக்க கதையை சூரொட்டியில் ஒட்டி ஒட்டி தருகிற அப்பாவுடைய அன்பு இந்த கவிதைக்குழுக்குள்ள இருக்கு அரிசியும் ஈசலும் வறுத்து வறுக்கும் போது வரக்கூடிய அப்ப மனித உடலுக்குள்ள எழுதுகிற காம உணர்ச்சி பற்றிய ஒரு காதலை பற்றிய ஒரு கவிதை இதுக்குள்ள இருக்கு இந்த காட்சி அதுக்குள்ள இருக்கு தாம் மகன் அதிகார ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் வரும்போது எழுந்து நிற்பதும் அவர்களுக்கு அடிவணிவதும் எப்ப பார்த்தாலும் அடிமையாவே இருக்கிற ஒரு மகனை நைட்டு அவர் இறந்துடுறாரு காலையில் இறந்துடுறாரு பையன் பாக்குறேன் அப்பா இறந்து கிடக்கிறாரு ஆனால் எப்போவுமே தலை குடிஞ்சு போகாதா தலைக்குடிஞ்சு போகாதான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்பத்தா மேல அவனுக்கு ஒரு கண்ணு இருக்கு அப்பத்தா தான் போட்டு தெளிவா அப்பாங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்கு ஓகே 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 ஸோ அப்படி ஒரு பார்வை இதுல இருக்கு மாட்டு ரசம் வச்சு ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வர்ற கணவனுக்கு மாட்டு ரசம் வச்சு கொடுத்து சீக்கிரம் விளக்கணைக்கிற ஒரு பெண்ணினுடைய இருக்கு பெசஞ்சி நாலு எட்டு திசையிலையும் வீசிட்டு நான் இந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட ஓடுற ஒரு சிறுவனுடைய குரல் இதுக்குள்ள இருக்கு நீர்நிலையில நீ புழங்கணும்னா மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு ரொம்ப நாள் மாட்டுக்கறி திங்காம தண்ணி தண்ணிக்காக மாட்டுக்கறி திங்காம நகரத்துக்கு வந்த பிறகு மாட்டுக்கரியை அளவுக்கதிகமாக வாங்கி உப்புக்கண்டம் போடுற ஒருத்தனுடைய ருசி கொண்ட நாக்கு இந்த கவிதைக்குள்ள இருக்கு மாட்டுலையும் ஆப்பிளையும் ஒப்பிடுற ஒரு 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 மூளை இதுக்குள்ள இருக்கு ஒரு உடலுறவின் போது காலவியுடைய இந்திரியத்தை வாயில் வாங்கி கொள்கிற ஒருத்தி அவன் வீட்டில் தண்ணி குடிக்க மாட்டாள் என்கிற செய்தி கொண்ட ஒரு கவிதை இதுக்குள்ள இருக்கு அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது இன்னொரு ஒரு இமேஜ் எனக்கு ரொம்ப அந்த கவிதையில வட்ட பறையொலிக்கு பொங்கைகள் துள்ள ஆடும் அம்மாக்கள் ஒரு ஒரு அம்மாவினுடைய பறையொலிக்கு அம்மா ஆடும்போது அந்த துள்ளுகிற அந்த அதை சுதந்திரமாகவும் அதை அவ்வளவு அழகாகவும் பார்க்க தெரிகிற ஒரு கண் இந்த கவிதைக்குள்ள இருக்கு ரொம்ப ஒரு அழகான கண் வீட்டு மொத்தத்தையும் கொள்வதற்கு அரளியை அரைத்த ஒரு பெண்ணின் கரம் இந்த இருக்கு புத்தனா கருப்பனா எந்த சாமி வந்ததோ தெரியல என்ன குழம்பி சென்னையில் அமர்ந்திருக்கிற ஒரு அம்மாவுடைய கனவு இதுக்குள்ள இருக்கு தீப்பந்தம் பிடிச்சுக்கிட்டு எல்லா விதிகளையும் ஓடுற ஒரு அக்கா அக்காவுடைய கால் பாதம் இதுக்குள்ள இருக்கு இப்படி நிறைய இந்த கவிதைக்குள்ள ஒரு அசலான வாழ்க்கையை வந்து சிகப்பி பதிவு பண்ணியிருக்காரு நினைக்கிறேன் மாட்டுரிக்கும் மாடுரிக்கும் கத்திக்கு மனித தோல் ஒன்றும் கடுசல்ல அப்படின்னு ஒரு சொல் இருக்கு இந்த இதுக்கு இன்டர்பிரேஷனே பண்ணக்கூடாது அவ்வளோதான் இதுக்கு முன்னாடி சைலன்ஸ் இந்த வரிக்கு அப்புறம் ஒரு பெரிய சைலன்ஸ் இருக்கு அந்த சைலன்ஸ்ல மொத்த உலகம் இருக்கு ஒரு சொல் இருக்கு நிறைய பேர் பல கோடி பேர் கூடியிருக்கிற இடத்துல ஒரு சொல் ஒலிக்குது மாடுரிக்கும் கத்திக்கும் மனித தோல் ஒன்றும் கடிசல்ல அதற்கு பிறகு மௌனம் மட்டும்தான் இப்படி விடுதலை சேகத்தை முன்வைக்கிற இந்த அரசியல் அழகியல் மிக முக்கியமானது நான் நினைக்கிறேன் ரொம்ப அழகா மொழியை வளர்ச்சி நிறைய கற்பனைகளோட புதிய புதிய சொற்களோட இன்னும் அழகாக அவருக்கு கவிதைகள் இதை தான் நான் நம்புறேன் ஆனால் அது ஒரு தவிர்த்துருக்காருன்னு நினைக்கிறேன் சில நேரம் சில சமையல் இப்போ ஒரு ஒரு குழம்பு வைக்கும்போது கறி பண்ணும்போது அதில் என்ன இருக்கும் உப்பு நல்லெண்ணெய் வத்தல் அவ்வளவுதான் அதுக்கு மேலே எதுவுமே போட மாட்டோம் ஆனால் வேற குழம்புக்கு என்னென்னமோ வகையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா அவருக்கு தெளிவாக தெரியும் நம்ம உப்பு கறி வைக்கிறோம் இதுல வேற எதையுமே சேர்க்கக்கூடாது சொல்லு இருக்கணும்னு அவர் பண்ணியிருக்காரு சோ இந்த சோறு ரத்த சோறு வந்து நானும் ஒரு ரத்தச்சோறு ஒன்றும் பேய் என்பதால் இந்த சோறு எனக்கு பிடித்திருக்கிறது நான் ரொம்ப ருசியா சாப்பிட்டேன் இது போன்ற காத்திரமான நிறைய கவிதைகளை எழுதி விடுதலை சேர்ப்பை வந்து இந்த மொழிக்கு வளம் சேர்க்கணும்னு நான் விரும்புறேன் ஒரு மூன்று கவிதைகள் மீது விமர்சனம் இருக்கு அதை நான் தனியார பேசிக்கிறேன் சோ அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நன்றி